Hi friends, welcome to Yellow Rice Cooking Channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளான குருமா ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு டம்ளர் அளவு பச்சை பட்டாணி, 2 உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே உப்பு, தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் விசில் வர்றதுக்குள்ளேயே தேங்காய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 20, 2 தக்காளி, இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ விசில் வந்தாச்சு. அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு அது கூடவே ஒரு பிஞ்சு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே பிரிஞ்சி இலையும் சேர்த்து அது பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவை சேர்த்துக்கோங்க. புதினா குருமாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டோங்க. நீங்கள் இந்த குருமாவில் எந்த கைண்ட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துருக்கலாம். நான் உருளைக்கிழங்கு, பட்டாணி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இந்த வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த மசாலாவுக்கு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்குல உப்பு போட்டிருப்போம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அது ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு இப்போ குக்கர் ஸ்டீம் எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துட்டுருக்கோங்க. இப்போ இதை இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு ஸ்லோவும் இல்லாமல் ஹையும் இல்லாமல் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ 1.5 ஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே விட்டிங்கன்னா நம்மளோட அட்டகாசமான குருமா ரெடி. அப்புறம் கொஞ்சமாக புதினா சேர்த்து சர்வ் பண்ண வேண்டியதான். அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து. Thank you.